மரங்களில் மிகவும் பயனுள்ள மரம் பனைமரம். பனைமரத்தினுடைய எல்லா பாகங்களும் பயன்படக்கூடிய ஒரு மரம் என்று சொன்னால் அது பனை மரம் தான். வாழ்வியல் பூர்வமாக அறிந்திருப்பீர்கள். அந்த வகையில இந்த ஹரிச்சந்திரா நதிக்கரை முழுவதும் இந்த பனைமரத்தை நட வேண்டும் என்று நம்முடைய அந்த தொண்டு நிறுவன நண்பர்களிடம் நாம் கேட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் மண்ணரிப்பை, வெள்ளத்தடுப்பை தடுக்கக்கூடிய மிகவும் ஆற்றல் வாய்ந்தது பனைமரம். அந்த வகையில் இந்த ஆற்றுக்கரை முழுவதும் இந்த பனைமரத்தை நடுவதற்கு அவர்கள் ஏற்பாடு செய்வார்கள். அந்த வகையில் இந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் என்கிற முறையில் அவர்களுக்கு நான் முதலில் என்னுடைய நன்றியையும் வாழ்த்தையும் நான் தெரிவித்து, எவ்வளவு மரங்களை இங்கே நட முடியுமோ, இங்கிருந்து துவங்கி நம்முடைய வேட்டைக்காரர் பாலம் வரைக்கும் இந்த ஆற்றிலே, இந்த ஆற்று கரையிலே இந்த மரத்தை நீங்கள் நடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு, இந்த பனை மரம், பனை விதை நடுகிற இந்த நிகழ்ச்சிக்கு தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற இந்த தொண்டு நிறுவனம், மாணவர்கள் மற்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.